கண்ணன் கழலிணை நண்ணும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே. மார்கழி மாதமே தனிச்சிறப்பு வாய்ந்த மாதம்தான். அதுலேயும் இந்த மாதத்தில் வர ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையில் தனிச்சிறப்பு வாய்ந்தது. மார்கழி மாதத்தில் செய்யப்படுற அந்த வழிபாடுகள் பாவங்களை போக்கி முக்தியை தரக்கூடியது. அதுபோல் மார்கழி மாதத்தில் திருப்பாவை பாடல்களை பாடினா பெருமாள் என்ன பண்ணுவார், நம்ம துன்பங்களை விலக்கி வேண்டிய வரங்களை கொடுத்து நம்மளுடைய கஷ்டம் வறுமை எல்லாத்தையும் போக்கிடுவார். அதுபோல் மார்கழி மாதத்தில் வர முதல் புதன்கிழமை, அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இந்த நாளில் தான் குசேலர் கண்ணனுக்கு அவல் கொடுத்து ஏராளமான செல்வங்களை பெற்றார். இன்றைக்கி நம்ம குசேல உபாக்கியானம் அப்படின்ற கதையை படித்தோம்னா ரொம்ப புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும். குசேலருடைய உண்மையான பெயர் sudhama. குசேலரும் பகவான் கிருஷ்ணரும் சாந்தீபனி முனிவர் ஆசிரமத்தில் ஒன்றா படித்தாங்க. ஒரு நாள் சுதாமாவும் கிருஷ்ணரும் காட்டுக்கு யாகத்துக்கு வேண்டிய குச்சிகளை எடுத்துன்னு வர போனாங்க. அவங்க போகும்போது அவங்க சாப்பிட்றதுக்காக சாந்தீபனி முனிவரின் மனைவி அவல் கொடுத்து அனுப்பிச்சாங்க. ஆனால் sudhama அந்த அவலை கிருஷ்ணருக்கு கொடுக்காம தானே எல்லாத்தையும் சாப்பிட்டாரு. இதை தெரிஞ்சின்ற அந்த சாந்தீபனி முனிவர், நீ வாழ்க்கையில் கஷ்டப்படுவாய் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டார் சுதாமாக்கு. அதனால் அவருக்கு வறுமை வந்து எப்போவும் கிழிஞ்ச ஆடைகளையே உடுத்தியிருந்தார். அதனால்தான் எல்லாரும் அவரை குசேலர் அப்படின்னு கூப்பிட்டார். குசேலர் அப்படின்னா கிழிந்த ஆடைகளை அணிபவர்னு அர்த்தம். அந்த கிருஷ்ணன் என் நண்பன் தான், அவனை பார்க்கணும் அப்படின்னு சொன்னோடனே அந்த காவலர்கள்லாம் இவரை பார்த்து சிரித்தாங்க. இதை பார்த்துட்டு இருந்த கண்ணன் ஓடி வந்து குசேலரை கட்டி தழுவிண்டான். அப்படியே அரண்மனைக்குள்ளே கூட்டின்னு போயிட்டு அவருக்கு பாத பூஜை பண்ணான். அவருக்கு நல்ல உணவை கொடுத்து அவர் கூட அந்த சாந்தீபனி முனிவர் ஆசிரமத்தில் இவங்க படித்தாங்க இல்லையா, அந்த பழைய நினைவுகளை ஞாபகப்படுத்தி பேசிகிட்டே இருந்தான். மறுநாளைக்கு குசேலர் தன் வீட்டுக்கு கிளம்பும்போது குசேலர்கிட்ட, நீ என்னை பார்க்குறதுக்கு என்ன கொண்டு வந்த அப்படின்னு கேட்குறார் கண்ணன். தயங்கி தயங்கி குசேலர் தான் மறைச்சி வச்சுருந்த அவலை எடுத்து கொடுத்தார். அந்த அவ அவலை வாங்கி ஒரு பிடி எடுத்து வாயில் போட்டார் கிருஷ்ணர். இப்போது அவர் வீடு, மனைவி, மக்கள் எல்லாருமே செல்வ செழிப்பாக மாறிட்டாங்க.
ரெண்டாவது பிடி அவல் எடுத்து சாப்பிட போனார் கிருஷ்ணர். போதும் போதும் அப்படின்னு தடுத்தா அவருடைய மனைவி ருக்மணி. அதாவது இனி கொடுப்பதற்கு எந்த செல்வமும் கிடையாது என்பது இதனுடைய பொருள். அன்றைக்கி ராத்திரி கண்ணன் மாளிகையில் தங்கிட்டு மறுநாள் தன் வீட்டுக்கு புறப்பட்டு சென்றார் குசேலர். போகிற வழியில் நம்ம கண்ணன்ட்ட உதவி கேட்டிருந்தா உதவி இருப்பான், இப்போது நம்ம எதுவுமே கேட்கலையே, இப்போ வீட்டுக்கு போனால் மனைவி என்ன கேட்பா, என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டே போனார். ஆனால் அவர் மனசில் கண்ணனோட புன்னகையும் அவன் பேசின பேச்சுக்களுமே நிறைஞ்சிருந்தது. இப்படி தன்னுடைய ஊருக்கு வந்துட்டார். தன் வீட்டுக்கு போனால் பொன் ரத்தனம் அதெல்லாம் இழைக்கப்பட்டு இருக்கிற ஒரு மாளிகையை பார்த்தார். தவறி வேறு வீட்டுக்கு வந்துட்டோமோ அப்படின்னு யோசித்தார். இந்த மாளிகையை நம்ம வீடு அப்படின்னு யோசனையோடு உள்ளே போகிறார். அங்கே அவருடைய மனைவி தோழிகளோட விலையுயர்ந்த ஆபரணங்கள் ஆடைகளை அணிஞ்சிட்டு இவரை வரவேற்க வந்தார். நம்ம கேட்காமலே அள்ளி கொடுத்தானே அந்த கண்ணன் அப்படின்னு அவனுடைய கருணையை நினச்சி அப்படியே பக்தியிலே உருகி போயிட்டார். இது நடந்தது ஒரு மார்கழி மாதம் முதல் புதன்கிழமை. அதனால் மார்கழி முதல் புதன்கிழமையை குசேலர் தினமாக கொண்டாடுறாங்க. இந்த நாளில் குருவாயூர் கோயிலில் குருவாயூரப்பனாக இருக்கிறார் இல்லையா உன்னிக்கண்ணன், அவருக்கு நைவேத்தியமாக அவல் படைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்படும். இப்போது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது குருவாயூரப்பன் கோயில் இருந்தால் அங்கே போய் அவலை ஒரு துணியில் வச்சு அங்கே கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற கண்ணன் அல்லது குருவாயூரப்ப படம் முன்னால் அவலை துணியில் கட்டி வச்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணலாம். சின்ன சின்ன துணியில் அவலை வச்சு அது பிரசாதமாக பண்ணி நம்ம அனைவருக்கும் கொடுக்கலாம். நாராயணியத்தில் வர எண்பத்தி ஏழாவது தசகத்தை சொல்லி வழிபட்டால் வீட்டில் செல்வம் கொழிக்கும் அப்படின்றது நம்பிக்கை. நம்மளும் இப்போது நாராயணியத்தில் வர எண்பத்தேழாவது தசகத்தை கேட்போமா?
श्रीगुरुभ्यो नमः। गुरुवायूरप्पा शरणं। नारायणीयं दशकम् एण्बत्तेळु कुचेलवृत्तान्तः। कुचेलनामा भवतः सदीर्त्यतां गतः स सान्दीपनिमन्दिरे द्विजः त्वदेकरागेण धनादिनस्पृहो दिनानि निन्ये प्रशमीगृहाश्रितः।
समानशीलापि तदीयवल्लभा तदैव नो चित्तजयं समेयुषी। कदाचिदूचे बत वृत्तिलब्धये रमापति किं न सखा निषेव्यते इतीरितोऽयं प्रियया शुदार्तया जुगुप्समानोऽपि धनो मदावहे। तदा त्वदालोकनकौतुकाद्ययौ वहन् पटान्ते मृदुकानपायनं गतोऽयमाश्चर्यमयीं भवत्पुरीं गृहेषु शैब्यभवनं समेयिवान् प्रविश्य वैकुण्ठमिवापनिर्वृतिं तवातिसम्भावनया तु किं पुनः प्रभूचितं तं प्रियया च वीजितं करे गृहीत्वा गदयः पुराकृतं यदिन्धनार्थं गुरुधारचोदितैरपर्तुवर्षं तदमर्षिकानने त्रपाजुषोऽस्माद्मृदुगं बलादत प्रगृह्य मुष्टौ सकृदाश्रिते त्वया कृतं कृतं नन्वियने वि न कृतं कृतं नन्वियतेति सम्भ्रमात् रमा किलोपेत्यकरं वृरोदते। भक्तेषु भक्तेन समानितस्त्वया पुरीं वसन्नेकनिशां महासुगं बधापरेद्युर्द्रविणं विनाययौ विचित्ररूपस्तव खल्वनुग्रह विचित्ररूपस्तव खल्वनुग्रह। यदीयया शिष्यम् अदास्यतच्युतो वदामि भार्यां किमिति व्रजन्नसौ त्वदुक्तलीलास्मिदमग्नदी पुनः क्रमादपश्यन्मणिदीप्रमालयं किं मार्गविभ्रंश इति प्रमंषणं गृहं प्रविष्टः स ददर्श सखीपरीतां मणिहेमभूषितां बुबोध च त्वत्करुणां महाद्भुताम्। सरत्नशालासु वसन्नपि स्वयं समुन्नमद्भक्तिभरोऽमृतं ययौ त्वमेव मापूरितभक्तवाञ्छितो मरुत्पुराधीश हरस्व मे गदान्। सर्वत्र गोविन्दनाम सङ्कीर्तनं गोविन्द गोविन्द।
sudhama வாழ்ந்த மாளிகை குஜராத்தில் உள்ள போர்பந்தரில் உள்ளது. நாமும் அங்கு சென்று ஸ்ரீகிருஷ்ணரையும் சுதாமாவையும் சேவிப்போம். குசேலர் தினத்தில் குருவாயூரப்பனை, அதாவது கண்ணனை, அவலை வைத்து வழிபடுவோம். செல்வத்தை பெற்று கஷ்டங்கள் நீங்கி அமைதியான வாழ்வை வாழ்வோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.